ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோட டெய்லரிங் பயணத்தை பற்றி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, உங்களுடைய டெய்லரிங் ஸ்டோரியை போடுங்க போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கான பதிவை என்னால் அப்லோடு செய்ய முடியாமையே போயிருச்சு. இப்போ வந்து உங்களுக்காக கண்டிப்பாக என்னுடைய டெய்லரிங் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் நான் டெய்லரிங் வந்து எப்படி கற்றுக்கிட்டேன், டெய்லரிங்னால எனக்கு என்னென்ன அனுபவங்கள் கிடச்சிச்சு, டெய்லரிங்னால என்னுடைய வாழ்க்கையே புரட்டி போட்ட கதை எல்லாத்தையுமே கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தையல் வந்து நான் எப்போ பழக ஆரம்பித்தேன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வயசு 14 வயசு. எங்கள் அம்மா அப்பாவுக்கும் மொத்தம் 3 பொம்பளை பிள்ளைங்க. 3 பொம்பளை பிள்ளைங்களில் நடுவில் பிறந்தது தான் நான். என் பெயர் பார்த்தீங்கன்னா தீபா. எனக்கு தையலை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாது. எங்கள் அம்மா தையல் தொழிலே இருக்கனால சரி தன்னுடைய பசங்களுக்குமே இந்த தையல் தொழிலை வந்து சொல்லி கொடுத்துடணும் அப்படின்னு அவங்களுடைய ஆசை. அப்போ பார்த்தீங்கன்னா 8வது தான் முடிச்சுட்டு இருந்தேன். வீட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த டெய்லரிங் வந்து எங்கள் அம்மா வீட்டிலே டெய்லரிங் இன்ஸ்டியூட் வந்து வச்சுருந்தாங்க. வீட்டிலே பார்த்தீங்கன்னா 7-8 மிஷின் போட்டு நிறையா ஸ்டூடெண்ட்லாம் வருவாங்க. அப்போ வந்து நிறையா பேர் வருவாங்க போவாங்க. தையலை பற்றி அதை கற்றுக்கணும் தைக்கணும் எதுவுமே என் மனசில் தோணுனதே கிடையாது. அப்போ 8வது முடிச்சுட்டு 9th படிச்சுக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் சுடிதார் தைக்கணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. அதுவுமே பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கக்கூடாது, ஏன்னா படிப்பு படிக்கிறது வந்து மறந்துடும், தையல் இப்பயே சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா தையல்லே ஆர்வம் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் தான் இல்லை இப்போ தைக்க வேணாம், எங்களுக்கு மட்டும் நாங்கள் தச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் அப்போ சுடிதாரே அப்போ தான் கட் பண்ணி தைக்கவே பழகுனது. அப்பையும் பார்த்தீங்கன்னா 9th படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கிடையாது, 9th முழு பரீட்சை லீவில் அப்போ தான் சுடிதார் கட் பண்ணி தைக்கவே நான் ஆரம்பித்தேன். அப்போ மெட்டீரியல்ஸ்லாம் எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு நானே வந்து தச்சு போடும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்படி ஒரு 4-5 மெட்டீரியல்ஸ் எடுத்து எடுத்து கொடுக்கும்போது ரெடிமேடாகவே அப்போ சுடிதார்லாம் எடுக்க மாட்டாங்க. மெட்டீரியல்ஸ் இருந்துச்சுன்னா போதும், நானே வெட்டி தச்சிருவேன். அப்படி தச்சு தச்சு பழகும் பொழுது தான் ஸ்கூல் யூனிஃபார்ம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எனக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, அப்புறம் வெளியிலையும் கொஞ்சம் அப்பப்போ தச்சு கொடுக்கவே ஆரம்பித்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நாளும்லாம் தைக்கவே நான் மாட்டேன். அந்த முழு பரிச்சை லீவு, அந்த அரைப்பரிச்சை லீவு, காப்பரிச்சை லீவு, அந்த டயத்தில் மட்டும்தான் வெளியில் வந்து தச்சு கொடுக்கறது. இப்படி 9th +2 வரைக்கும் சுடிதார் மட்டும்தான் எனக்கு தைக்க தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. அந்த தலகாணி உரை, அந்த பாவாடை, கிழிஞ்ச ட்ரெஸ்ஸை தைக்கிறது, சுடிதாருக்கு வந்து கை வச்சு தைக்கிறது, இது மட்டும் அந்த சுடிதார் மட்டும்தான் அதுக்கப்புறம் எனக்கு எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்து சொல்லியும் கொடுக்கல. தையலை வந்து இப்போயே சொல்லி கொடுத்தோம்னா படிப்பில் உங்களுக்கு ஆர்வம் வராது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கல. அந்த 9த்துலேருந்து +2 வரைக்கும் சுடிதார் மட்டும் யாராச்சும் வெளியில் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த லீவு பரீட்சை லீவு டயத்தில் மட்டும்தான் நான் தச்சு கொடுக்குறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா +2 படித்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த +2 லீவில் தான் சரி ப்ளவுஸ் ஆச்சும் கற்றுக்கலாம், லீவு சும்மா தானே வெட்டியாக போகுது, பொழுதும் போகலை அப்படின்னு சொல்லிட்டு ப்ளவுஸ் வந்து பழகணும்னு ஆசையாக இருந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறையா ஸ்டூடெண்ட் வந்து கற்றுக்கும் பொழுது டெய்லியுமே இந்த பேப்பர் கட்டிங் வந்து எங்கள் அம்மா வீட்டில் வந்து இங்கே சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா அதை நீங்கள் வீட்டில் போய் அந்த பேப்பர் கட்டிங் வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் வரணும். அதை வந்து எங்கள் அம்மா செக் பண்ணி செக் பண்ணி பார்ப்பாங்க. இந்த அளவில் உங்க கரெக்டாக கட் பண்ணியிருக்காங்களா என்னன்னு செக் பண்ணி பார்ப்பாங்க. அதை நான் டெய்லியுமே போய் பக்கத்தில் எங்கள் அம்மா பக்கத்துலேயே உட்காந்து அந்த ஆம்கோல் வளைவு போடுறது, கழுத்து ரவுண்டு போடுறது, இதெல்லாம் வந்து ரெகுலராகவே நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போ ரெகுலராக பார்க்க பார்க்க எங்களுக்கும் எனக்குமே அந்த ப்ளவுஸ் வந்து கற்றுக்கணும்னு ஒரு ஆசை வந்துருச்சு. சரி அப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து கற்றுக்கலாம் அப்படின்னு நினச்சப்ப தான் அப்போ எங்கள் அக்கா வந்து எங்கள் அக்காவுக்குன்னு தனியாக ஒரு மிஷின் இருந்துச்சு. அவங்களும் பார்த்திங்கன்னா வெளியில் ப்ளவுஸ்லாம் தச்சு கொடுப்பாங்க. அவங்க +2 முடிச்சுட்டு வெளியில் ப்ளவுஸ்லாம் தச்சு கொடுப்பாங்க. நான் பழகுனது வந்து இன்ஸ்டியூட்டில் இருக்கக்கூடிய அந்த மிஷினில் தான் அந்த ப்ளவுஸ் வந்து தைக்கவே ஆரம்பித்தேன். அப்போ வந்து எங்கள் அம்மாட்ட வந்து நான் கற்றுக்கவே இல்லை. ஏன்னா எங்கள் அம்மா வந்து எப்போதுமே ரொம்ப பிஸியான ஆள். நிறையா ஸ்டூடெண்ட் வந்து காலையில், மதியம், சாயந்தரம், நைட்டுன்னு ஷிஃப்ட்டு படி நிறையா ஸ்டூடெண்ட் வந்து வந்து கற்றுக்கிறனால எங்கள் அம்மாட்ட வந்து கற்றுக்கவே முடியாது, டைமும் கிடைக்காது. அப்போ எங்கள் அக்காட்ட தான் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணணும், எப்படி தைக்கணும் எல்லாமே அப்படியே சின்ன சின்ன துல்லியமான நுணுக்கத்தோடு எங்கள் அக்கா தான் கற்றுக் கொடுத்தது. லைட்டாக பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க கற்றுக்கும் பொழுது. ஐயோ இவ்வளோ கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல நம்ம வந்து பழகிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மாதம் மட்டும்தான் எங்கள் அக்காட்ட வந்து ப்ளவுஸ் வந்து கற்றுக்கிட்டது. பேசிக்காக ஒரு ப்ளவுஸை வந்து எப்படி வந்து கட் பண்ணணும், எப்படி தைக்கணும்னு அது மட்டும் ஒரு மாதம் வந்து பழகிக்கிட்டாச்சு. அந்த ஒரு மாதத்துலேயே ஒவ்வொருத்தவங்களுக்கு அவங்கவுங்க திறமையிலே ஃபாஸ்ட்டாக வந்து கற்றுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். அப்போ வந்து எப்படி கட் பண்ணணும், அப்போயெல்லாம் பார்த்தீங்கன்னா அளவெல்லாம் எடுத்தெல்லாம் எனக்கு தைக்க தெரியாது. அளவு ப்ளவுஸை வச்சு தான் எனக்கு போட்டு வந்து கட் பண்ண தெரியும். அந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி நல்லா சர்வீஸ் ஆயிடுச்சு. அப்போ வந்து அந்த முன்துண்டு பகுதியில் டாட் பிடிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். அப்போ வந்து ஃபஸ்ட்டு மெயின் டாட்டில் பிடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட் டைம் தைக்கும் போது அந்த நுனி பகுதியில் ஷார்ப்பாக வராமல் அப்படியே வளைச்சி தைச்சிட்டேன். அப்போ வந்து எங்கள் அக்கா இப்படியெல்லாம் வளைச்சி தைக்கக்கூடாது, பிரிச்சிருங்க, இப்படிலாம் தைச்சோம்னா நம்மளுக்கு வந்து அப்படியே அந்த இடம் கப்பகுதியில் அங்கனங்கன்னு அப்படியே லூஸ் விழுகும், நல்லா இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக ஒரு நூல் கூட போனால் கூட பிரிக்க சொல்லிடுவாங்க. அப்போ உட்காந்து பிரிச்சுக்கிட்டே இருப்பேன் பார்த்துக்கோங்க. ஆரம்பத்தில் ஃபஸ்ட்டு 2-3 ப்ளவுஸ் தைக்கும் போதெல்லாம் பிரிக்க பிரிக்கவே விட்டுருவாங்க.
எனக்கு பார்த்தீங்கன்னா அழுக அழுகையாக வரும், ஐயோ என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஒழுங்காக எங்கள் அக்காட்ட பழகுனா அப்படின்னா சின்ன சின்ன நுணுக்கத்தோடு அப்படியே துல்லியமாக அப்படி சொல்லி கொடுப்பாங்க. ஒரு நூல் கூட போனால் கூட பிரிச்சுட்டு தைங்க பிரிச்சுட்டு தைங்கன்னு ரொம்ப பாடாப்படுத்துவாங்க. அப்படியே அவங்கள்ட்ட கற்றுக்கிட்டது தான். அப்புறம் ஒரு மாதம் நல்லா கற்றுக்கிட்டாச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா கற்றுக்க கற்றுக்க நிறையா ப்ளவுஸ் வெட்டி வெட்டி தைக்க ஆரம்பித்தேன். அப்புறம் எனக்குன்னு ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்க ஆரம்பிச்சிச்சு. அப்பயும் கூட எனக்குன்னு தைக்கல, ஒரு பேருக்கு ஒரு அளவு ப்ளவுஸ் இருக்கட்டுமேன்னு சொல்லி தச்சு வச்சது தான். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சரி நம்ம வெளியில் தச்சு கொடுக்கலாம், ப்ளவுஸ் மட்டும் தெரியும், டிசைன் ப்ளவுஸ்லாம் தெரியாது. ப்ளவுஸு கட் பண்ணி தைக்க தெரியும், அளவு ப்ளவுஸ் இருந்தால் அதை கட் பண்ணி தைக்க தெரியும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் சரி யாராச்சும் அந்த தைக்க வர்றவங்களாம் நிறையா பேர் வருவாங்க இல்லையா, அவங்க மூலியமாக, அப்புறம் பக்கத்து வீடு, அப்புறம் தெரிஞ்சவங்க, அது மூலியமாக சொல்லி சொல்லி கொஞ்சம் துணி தைக்கிறதுக்கு வந்துச்சு. அப்போ அது மூலியமாக நான் வந்து தச்சு தச்சு கொடுத்தப்ப அப்போ ப்ளவுஸ் நான் தைக்க ஆரம்பிக்கும் போது அந்த ப்ளவுஸோட தையக்கூலி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 15 ரூபாய் தான். அப்பையும் பார்த்தீங்கன்னா அதே தையல், இப்போயும் அதே தையல். அப்போயெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டபுள் தையல்லாம் கிடையாது. அப்போ வந்து ஹெம்மிங், பைப்பிங் இது ரெண்டும் தான் போடுவாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா பைப்பிங் வந்து சரியாகவே வராது. பைப்பிங் அப்படியே தைச்சாலும் பாதி ஒழுங்காக வரும், மீதி பார்த்தீங்கன்னா அப்படியே சுருண்டு சுருண்டே போயிடும். சரி இதை வச்சு நம்ம ஹெம்மிங்கை வச்சே வெளியில் வந்து நிறையா பேத்துக்கு தச்சு கொடுக்கலாம், வர்றவங்களுக்கு தச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த பழக்கமானவங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சு ஒரு கஸ்டமர் கொண்டுட்டு வந்து ப்ளவுஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்கிட்ட மிஷினே கிடையாது. வீட்டில் வந்து மிஷின் கேட்டதுக்கு மிஷின் வந்து அதை பற்றி அவங்க பேசவே இல்லை. மிஷின் வாங்கி கொடுத்தாங்களா கொடுக்கலையான்னு நாளைக்கு வீடியோவில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் டெய்லரிங் ஸ்டோரியை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.